அன்புள்ள சிம்ம ராசி அன்பர்களே வணக்கம். புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். Budhan Bhagavan 27ஆம் தேதி கும்ப ராசியை விட்டு விலகி அவர் மீன ராசிக்கு சென்று நீச்சம் அடைந்து சுக்கிரனுடன் இணைந்து நீச்ச பங்கம் ராஜயோகமாகிறார். ஆகவே சற்று கவனம் தேவை. ஏனென்றால் Budhan Bhagavan என்னதான் நீச்சமடைந்து நீச்சபங்கம் ஆனால் கூட அஸ்தமத்தில் 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். சூரியனுக்கு நட்பு கிரகம் புதன் தற்போது அஸ்தமத்தில் சஞ்சரிப்பதால் சற்று கவனம் தேவை. பேசும் பேச்சில் செயல்பாடுகளில் கவனம் தேவை. தொழில் முதலீடுகளில் கவனம் தேவை. அதிக பணம் முதலீடு செய்யக்கூடாது. தொழில் துறையில் நேரடி கண்காணிப்பு தேவை. யாரையும் முழுமையாக நம்பக்கூடாது. அதிக கடன் வாங்கக்கூடாது. யாருக்கும் ஜாமீன் தரப்படலாகாது. ஏற்கனவே குரு 10லும் சனி 7லும் கேது 2லும் இருக்கிறார்கள். குரு 10ல் இருந்து பண இழப்பு உண்டாகிறது. சனி 7 இடத்தில் கண்ட சனியாக இருக்கிறார். கேது தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்கிறார். ராகு அஷ்டமத்தில் இருக்கிறார். யாருக்கும் ஜாமீன் தரக்கூடாது. ஜாமீன் தரக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது, வாங்கவும் கூடாது. கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. நட்பு வட்டாரத்தில் கவனம் தேவை. நல்லதாக பேசினாலும் பொல்லாப்பு உண்டாகும். ஆக ஐடி துறையை பொறுத்தவரை வேலையில் கவனம் தேவை. வேலையில் கவனம் இல்லாவிட்டால் வேலை இழப்பு உண்டாகலாம். தற்சமயம் அமெரிக்கா போன்ற நாடுகளில் ஐடி துறையில் உள்ளவர்களை திரும்பவும் தாய்நாட்டுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே கவனமாக இருங்கள். இந்த நேரத்தில் தாங்கள் சம்பள உயர்வை எதிர்பார்க்க முடியாது. வெளிநாடு செல்ல தடங்கள் உண்டாகும். சிலருக்கு வெளிநாடு சென்றவர்கள் திரும்பி வரலாம். ஏதோ சுக்கிரன் அங்கு இருப்பதால் தொழில் முன்னேற்றம் ஓரளவு உண்டு. பணப்புழக்கத்தை கொண்டு பார்க்கலாம். பெண்களுக்கு நகைகள், ஆடைகள் போன்றவை சேரலாம். கலைத்துறை ஓரளவு நன்மை கிடைக்கும். ஆக சிம்ம ராசினருக்கு அஷ்டமத்தில் உள்ள புதனால் கஷ்டங்கள், அஷ்டமத்தில் உள்ள சுக்கிரனால் ஓரளவு சிறு சிறு நன்மைகள், அஷ்டமத்தில் உள்ள ராகுவால் கஷ்டங்கள். வண்டி வாகனம் போன்றவற்றை ஓட்டும் போது மிக கவனமாக இருங்கள். ஏனென்றால் வாகன விபத்து உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண முதலீடுகளில் கவனம் தேவை. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். பார்ட்னர்ஸ்களை நம்ப வேண்டாம். கோயிலுக்கு சென்றால் புதன் பகவானையும் மகாவிஷ்ணு பிரபுவையும் வணங்குங்கள். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி என்ற மந்திரத்தை 16 முறை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.